Welcome to Hema's language channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தமிழ் இலக்கணத்துல வினா வகைகள். ஒருவர் மற்றவரை பார்த்து ஒரு செய்தியை பற்றி கேட்பதையே வினா என்பர். வினா ஆறு வகைப்படும். வினாவினுடைய வகைகளை இப்ப பார்க்கலாம். வினானா கொஷின். கொஷினை வந்து நம்ம எத்தனை டைப்ல கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தமிழ் இலக்கணத்துல இருக்கு. இப்ப அந்த வினா வகைகளை தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன் அறிவினா, ரெண்டாவது அறியா வினா, மூணாவது ஐய வினா, நாலாவது கொளல் வினா, ஐந்தாவது கொடை வினா, ஆறாவது ஏவல் வினா. இப்ப நம்ம முதல்ல பார்க்க போறது அறிவினா. அறிவினான்னா என்னன்ட்டு பார்க்கலாம். ஒரு பொருளை பற்றி தான் அறிந்திருந்து அது பிறருக்கு தெரியுமா என அறிவதற்காக வினவுவது. இப்ப என்னன்னா, ஒரு பொருளை பத்தின டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு தெரியும், அடுத்தவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஒரு கொஷின் கேட்டோம்னா அது அறிவினா. இப்ப எக்ஸாம்பிள் பார்க்கும்போது புரிஞ்சிடும். எடுத்துக்காட்டு, திருக்குறளை இயற்றியவர் யார் என ஆசிரியர் மாணவனை கேட்பது. இப்ப ஆசிரியருக்கு திருக்குறளை இயற்றியவர் யாருன்றது தெரியும், ஆனா மாணவனுக்கு தெரியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கறது அறிவினா. அடுத்ததா நம்ம பார்க்க போறது அறியா வினா. தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்ளும் நோக்கில் வினவுவது. என்னன்னா, இப்ப எனக்கு அந்த விஷயத்த பத்தி எதுவுமே தெரியாது, இப்ப நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக அடுத்தவங்க கிட்ட போயிட்டு ஒரு கொஷினை ரைஸ் பண்ணனா அது வந்து அறியா வினா. எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு, தொலைக்காட்சியை கண்டுபிடித்தவர் யார் என மாணவன் ஆசிரியர் ஆசிரியரிடம் வினவுவது. இப்ப டிவியை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு டீச்சர் கிட்ட போய் கொஷின் ரைஸ் பண்ணானா ஸ்டூடெண்ட் வந்து தெரியாது தொலைக்காட்சியை கண்டுபிடிச்சது யாருன்னு. தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆசிரியர் கிட்ட போய் கேட்கிற கொஷின் வந்து அறியா வினா. அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஐய வினா. ஒரு பொருளை பற்றி இதுவா அதுவா என்று ஐயப்பட்டு வினவுவது. அப்படின்னு என்னன்னா, ஒரு பொருள் இருக்கு, அதை பத்தி இதுவா அதுவா அப்படின்னு ஒரு டவுட்ல நம்ம ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணோம் இல்லைங்களா, அதான் ஐய வினா. ஐய வினாக்கு எடுத்துக்காட்டு, தொலைவில் தெரிவது மரமா மனிதனா. அதாவது தூரத்துல ஒரு பொருள் தெரியுது, அது வந்து டவுட்ல கேக்குறோம் நம்ம, அது என்னது அது மரமா மனுஷனா அப்படின்ற மாதிரி கேக்குற கொஸ்டின் தான் ஐய வினா, டவுட்ல கேக்குற கொஸ்டின்.
அடுத்ததா நாலாவதா நம்ம பார்க்க போறது கொழல் வினா. ஒரு பொருளை பெற்றுக்கொள்வதற்காக வினவுவது. இப்போ ஒரு கடைக்கு போறோம், நம்ம காய்கறி கடைக்கு போறோம், அவங்க கிட்ட வந்து தக்காளி இருக்குங்களா, வெண்டைக்காய் இருக்குங்களா அப்படின்ட்டு நம்ம ஒரு கொஷின் ரைஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அதாவது அது நம்மளுக்கு வேணும், நம்ம அதை வாங்க போறோம், அதனால அதை கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி டைப் ஆஃப் கொஷின்ஸ் வந்து கொழல் வினா. இப்ப எடுத்துக்காட்டு, வணிகரே உளுந்து உள்ளதா? ஏன்னா அவங்களுக்கு உளுந்து தேவைப்படுது, அதை வாங்கிக்கிறதுக்காக அந்த கொஷின் ரைஸ் பண்றாங்க. இந்த மாதிரி டைப்ல கொஷின்ஸ் கேட்கறது வந்து கொழல் வினா. ஐந்தாவதா நம்ம பார்க்க போறது கொடை வினா. ஒரு பொருளை கொடுப்பதற்காக வினவுவது. அதாவது இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு பொருள் இல்ல, அவங்கள பார்த்து நம்ம கேட்குவோம், ஒரு உங்ககிட்ட அது இருக்கா, உங்ககிட்ட இது இருக்கா அப்படின்னு நம்ம கேட்போம். ஏன்னாக்கா நாம வந்து அவங்களுக்கு அதை கொடுக்கறதுக்காக நாம அதை கேட்கிற கொஷின்ஸ். எடுத்துக்காட்டு, சிறுவனே உனக்கு ஆடை இல்லையா? ஒரு சிறுவனை பார்த்து கேட்கறாங்க, உனக்கு ஆடை இல்லையா? ஏன்னா ஆடை அவங்க கொடுக்க போறாங்க, அதனால வந்து உங்ககிட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த டைப் ஆஃப் கொஷின்ஸ் வந்து கொடை வினா. அடுத்து ஆறாவதா நாம பார்க்க போறது ஏவல் வினா. ஒரு செயலை செய்யுமாறு ஏவுவதற்காக வினவுவது. அதாவது ஒரு வேலை செய்யறதுக்காக நம்ம ஒரு ஆர்டர் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆர்டர் போடுற மாதிரி டைப் ஆஃப் கொஷின்ஸ் எல்லாம் ஏவல் வினா அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பார்க்கும்போது புரியும். எடுத்துக்காட்டு, பாடலை மனப்பாடம் செய்து விட்டாயா? பாடல்னாக்கா போயம், போயமை வந்து மெமரைஸ் பண்ணிட்டியா அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து டீச்சர் கொஷின் ரைஸ் பண்றது. பாடலை மனப்பாடம் செய்து விட்டாயா என்று ஆசிரியர் வினவுவது. எழுதி காட்டும்படி ஏவுவதற்காக. அதாவது ஒரு டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட்டை பார்த்து கேட்குறாங்க, போயம் நீ மெமரைஸ் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்காகனாக்கா மெமரைஸ் பண்ணி முடிச்சுட்டேனாக்கா அடுத்து எழுதி காட்டு அப்படின்னு ஆர்டர் போடுறதுக்காக அப்படி ஒரு கொஷினை ரைஸ் பண்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.